இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். கடந்த பத்து வருடங்களில் மட்டும் மோடியும் மோடியினுடைய ஆட்சியாளர்களும் சேர்ந்து முப்பத்தைந்து லட்சம் கோடி ரூபாயை ஆட்டைய போட்டிருக்கிறாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடிகிறதா? நீங்கள் கண்டிப்பாக நம்பிடுவீங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஊழலின் மொத்த உருவம் பாஜக தான். ஆனால் முப்பத்தைந்து லட்சம் கோடினா இது எப்படி சாத்தியமானது அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததும் சில திட்டங்களை அறிவிக்கிறார். மக்கள் நல திட்டங்கள் அப்படிங்கிற பேரில் சில பெயர் வைத்து சில திட்டங்கள் அறிவிப்பு நடக்கிறது. அதற்கு ஸ்மார்ட் சிட்டி என்று பெயர் வைக்கிறார்கள், ஸ்வச் பாரத் என்று பெயர் வைக்கிறார்கள், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்று பெயர் வைக்கிறார்கள், அதே மாதிரி அமிர்த் மிஷன் என்று சொல்லி பெயர் வைக்கிறார்கள். இப்படி ஒரு ஆறு ஏழு திட்டங்கள் முதல்ல வந்து இவங்க சொல்கிற கொண்டு வராங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி நம்முடைய காந்தியார் அவர்களுடைய பிறந்த நாளில் தான் இந்த ஸ்வச் பாரத் என்று சொல்லக்கூடிய திட்டத்தை மோடி கையில் ஒரு தொடப்பத்தை வச்சுக்கிட்டு போஸ் கொடுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட அந்த சம்பவம். நீங்கள் அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலிருந்து பல ஊடகங்கள் பல ஆதாரங்களை வெளியிட்டிருந்தார்கள். ஒரு ரெண்டு மூணு ஆதாரத்தை மட்டும் சொல்கிறேன். ஸ்வச் பாரத் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கு பின்னர் அதில் உருவாக்கிய சில கழிப்பறைகள் இன்றைக்கு எதற்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதுக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பொது இடத்துல ஒரு கழிப்பறை கட்டியிருக்கிறாங்க. அந்த இடங்களில் எருமை மாடுகளை அடைக்கக்கூடிய இடமாக, அதை கட்டியிட்டு வளர்க்கக்கூடிய இடமாக அது மாற்றப்பட்டிருக்கிறது என்பதற்கான புகைப்பட ஆதாரம் வெளிவந்தது உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் குஜராத்தில் இதே மாதிரியான பொது கழிப்பறை கட்டியிருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கோதுமையை சேமிக்கக்கூடிய இடங்களாக, கிடங்குகளாக மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம புகைப்படங்களின் மூலமாக பார்த்திருக்கிறோம். இப்படி ஏராளமான உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். இந்த திட்டத்திற்காக மோடி அரசாங்கம் ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகை எவ்வளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய். ஆனால் இந்த திட்டத்திற்கென்று செலவு செய்திருப்பது என்பது ஒரு ஐந்து சதவீதம் கூட கிடையாதுன்னு சொல்றாங்க. பொதுவாக என்னன்னா இந்த திட்டம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இருந்தது என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய கழிப்பறை வசதி இல்லாத எல்லா மனிதர்களுக்கும் எல்லா வீடுகளுக்கும் கழிப்பறை வசதியை செய்து கொடுக்க முடியும். ஆனால் ஒதுக்கப்பட்ட தொகை என்பது முப்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூறு கோடி. அப்படி என்றால் மீதம் இருக்கக்கூடிய தொகையை இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. அடுத்ததாக உங்களுக்கு தெரியும் ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்லக்கூடிய திட்டம்.
இந்த ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்லக்கூடிய திட்டம் என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய நூறு நகரங்களை தேர்வு செய்து அவற்றை ஸ்மார்ட் சிட்டிகளாக மாற்றுவது, இதுதான் இதற்கான திட்டம். இதற்கு ஏறத்தாழ நூறு லட்சம் கோடி ரூபாயை இதற்காக ஒதுக்கி இருப்பதாக சொல்லப்பட்டது. நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு ஒட்டுமொத்தமாக இன்று வரையிலும் நீங்கள் செலவு செய்திருப்பது என்பது ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி ரூபாய் கூட கிடையாது என்று சொல்லப்படுகிறது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இண்டோர் என்று சொல்லக்கூடிய ஒரு நகரம் இருக்கிறது. இங்க வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் பதினைந்து சதவீதத்துடன் அந்த திட்டம் அப்படியே கிடப்பில் போடப்படுகிறது. அதே மாதிரி நீங்க போபால போபாலில் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கான திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் எட்டு வருடமாக அங்கே வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் எட்டு சதவீதம் தான் நடந்து முடிந்திருக்கிறது. பாட்னாவில் ஐநூறு கோடி ரூபாய்க்கான ஒரு திட்டம். இந்த ஐநூறு கோடி ரூபாய்க்கான திட்டத்தில் இன்றைக்கு வரைக்கும் எதுவுமே நடக்காம அப்படியே இருக்குது. கெட்டி இருக்கக்கூடிய தண்ணி மாதிரி அப்படியே இருக்குது அப்படிங்கிறதா இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி. அப்படி என்றால் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல லட்சம் கோடி ரூபாய் என்னவானது என்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி. இது தொடர்பாக ஐஐடி டில்லி ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய அஜய் பட்டாச்சாரியா பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டு பல கேள்விகள் எழுப்பியிருந்தது. சில காலங்களுக்கு முன்னால் மிகப்பெரிய விவாதத்திற்குள்ளானதுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிரதான மந்திரி ஆவாஸ் யோஜனா என்கிற பெயர்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து மோடி வந்து செயல்படுத்துகிறார். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கி வைக்கப்படுகிறது. ஆனால் செலவு செய்தது என்பது ரெண்டாயிரம் கோடி ரூபாய் தான். இதுலையும் இந்த வீடெல்லாம் பெரும்பாலும் ஏழைகளுக்கு போய் சேரல. பணம் இருக்கக்கூடியவர்கள், பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் ஆட்டையை போடுவதற்கான திட்டமாகத்தான் இது முடிவடைந்திருக்கிறது என்பது இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. இப்போ சிட்டியை பற்றியெல்லாம் சொல்லும்போது ஏற்கனவே நல்லா இருந்த சிட்டியை நாசமாக்கி இருக்கக்கூடியது மோடி ஆட்சி. இப்போ நமக்கு தெரியும், இன்றைக்கு ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். என்ன கேள்வி? டெல்லியில காற்று மாசுபாட்டினால் அங்கிருக்கக்கூடிய குழந்தைகள் மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறார்கள், ஏன் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறீர்கள் மோடி என்று ராகுல் காந்தி கேள்வி கேட்கிறார். அதற்கு இன்று வரையிலும் பதில் இல்லை. ஏன்னா அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வர்றதுக்கு முன்னாடி ஆம் ஆத்மியினுடைய ஆட்சியில் ஓரளவுக்கு ஒரு ஒரு சில கட்டுப்பாடுகள் விதித்தன் மூலமாக டெல்லியினுடைய கா காற்று மாசு அடைகிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு அது கட்டுக்குள்ளே இருந்தது. ஆனால் மோடி வந்தது என்ன பண்ணார்? தீபாவளிக்கெல்லாம் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அங்கே வந்து சர்வசாதாரணமாக பட்டாசுகள் வெடிக்கப்பட்டு பெரிய சிக்கலானதை நம்ம பார்த்தோம். மொத்தத்திலே அது அந்த நகரமே பெரும் சிக்கலை நோக்கி சொல்லுங்க திணறிக் கொண்டிருக்கிறது என்பது. அப்போ இருக்கிற நகரங்களையே இன்னும் நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சி புதிதாக நகரங்களை ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு பித்தலாட்டம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு, அவர்களுடைய வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட திட்டத்தில் பெரும்பாலான நிதி மோடியை வந்து பெரிய ஆள்னு காட்டுறதுக்காக செலவு செய்யப்பட்டிருக்கிறது. மோடியை பெரிய ஆள்னு காட்டுறதுக்காக விளம்பரத்திற்காக அந்த தொகையில் ஒதுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இப்போ மொத்தமாக என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய மக்கள் பணங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிக்கக்கூடிய ஆட்சியாக மோடியினுடைய ஆட்சி மாறிக்கொண்டு வருகிறது என்பதுதான் இந்த செய்திகள் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Twenty forty seven जब देश की आजादी के सौ साल होंगे, दो हज़ार सैंतालीस तक विकसित होना है तो भारत को आत्मनिर्भर होना ही होगा। आत्मनिर्भर होने के अलावा भारत के पास कोई विकल्प नहीं है। एक सौ चालीस करोड़ देशवासियों का एक ही संकल्प होना चाहिए, चीप हो या शीप, हमें भारत में ही बनाने होंगे। इसी सोच के साथ आज भारत का मैरीटाइम सेक्टर भी नेक्स्ट जनरेशन रिफॉर्म्स करने जा रहा है। आज से देश के हर मेजर।
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.